அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். அதாவது இன்னைக்கு நாம் இந்த பதிவுல லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி, லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி. ஏன் இந்த இரண்டாம் வீட்டு அதிபதி பத்தி நாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நபருக்கு பணம், பொருள், குடும்பம், வாக்கு இது எல்லாமே இரண்டாம் இடம் தான். அந்த ரெண்டாம் இடம் ஒரு நல்லா இருந்தாதான் அவர்களுக்கு இந்த பொருளாதாரமா இருக்கட்டும், இந்த குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடியது. சொன்ன வாக்கை காப்பாற்றணும்னா என்ன வேணுங்க? பொருளாதாரம் தான் மெயின். பொருளாதாரம். ஸோ இரண்டாம் இடம்ங்கிறது பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டது. அந்த இரண்டாம் இடம் வலுவா இருக்குதா இல்லையா, அது எப்படி சார் நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு. சரிங்களா? ஸோ அந்த இரண்டாம் இடம்னா இரண்டாம் இடத்து அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா, உதாரணமா இரண்டாம் இடத்து அதிபதி லக்னத்தில் இருப்பது சிறப்பு. யாருடைய ஜாதகத்துல இரண்டாம் வீட்டு அதிபதி லக்னத்திலே இருக்காங்களோ அவர்களுக்கு அந்த தனம் பொருளாதாரம்லாம் ரொம்ப தேடி வரும். அவங்களே விரும்பலைனால் கூட அவங்கள தேடி பணம் காசு வந்து கொண்டே இருக்கும்னு அர்த்தம். அவர்களுக்கு அந்த பணம் பொருளாதாரத்துல எந்த சிக்கலும் இருக்காது. இதுக்கு அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி வலிமையா இருக்கணுங்க. எப்படிங்க? வலிமையாக இருக்க வேண்டும். ஒண்ணு. அடுத்து இரண்டாம் இடத்து அதிபதி நான்காம் இடத்தில் இருந்தால் தாய் மூலமாக பணம் பொருளாதாரம் வரும், தாயுடைய சொத்துக்கள் வருவது. அந்த சுகஸ்தானத்துல அந்த இரண்டாம் இடத்து அதிபதி இருக்கிறதால இந்த குடும்பம் எப்பொழுதும் சுகபோகமாக வாழும். அவருடைய வாழ்க்கையில அந்த குடும்பத்துக்காக என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவருடைய ஆசைகள் கற்பனைகள் அத்தனையுமே நிறைவேறும். சுகபோக வாழ்க்கை. எப்படிங்க? சுகபோக வாழ்க்கை. இது இந்த இரண்டாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். அது ஒரு வீடு மட்டுமல்ல, பல வீடுகளை வாங்குவதற்கும் கட்டுவதற்கும் உண்டான அமைப்பு முறைகள். ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது வீடு. அப்ப அந்த நாலாம் இடத்துல இரண்டாம் இடத்து அதிபதி சேர்வதால அந்த நாலாம் இடம் வலுவடைகிறதுன்னு நான் சொல்றேன். அதனால மிகப்பெரிய பொருளாதாரம் சுகங்களும் அவருக்கு கிடைக்கிறது. சரிங்களா? இந்த இரண்டாம் இடத்து அதிபதி உங்களுடைய லக்னத்திற்கு 6, 8, 12 மறையக்கூடாது. என்ன ஆகும்? ஆறாம் இடத்துல போய் ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல இருந்துச்சுன்னா பணம் வர்றது பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்காக நிறைய போராட வேண்டியது இருக்கும், அலைய வேண்டியது இருக்கும், நிறைய சிக்கல்களை தினம் தினம் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய, வருமானத்துல சிக்கல் இடைஞ்சல் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும், தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதான் இரண்டாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தால் தடங்கல்கள் பிரச்சனைகள்லாம் வரும். இதுவே இரண்டாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுங்களேன், அப்போ அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய பணம் வரும், ஆனா அந்த பொருளாதாரத்தை நிப்பாட்டி வைக்க முடியாது. ரொம்ப அதிகபட்சமா செலவாயிட்டே இருக்கும். எதனால எப்படி என்னங்கிறது தெரியாது, ரொம்ப அதிகமா செலவாயிரும்னு வச்சுங்களேன்.
அதாவது வந்த காசு எப்படி போச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு அந்த காசுக்கு உண்டான செலவினங்கள் ஜாஸ்தியா இருக்கும். என்ன சார் செலவுன்னா 12ஆம் இடம் தானே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 12 செலவு தான். ஆனா 8ஆம் இடம் வந்து தேவையில்லாத செலவுகள். 12ங்கிறது ஹாஸ்பிட்டலைஸ், அதுல சுப செலவு வருது, விரைய செலவு வருதுங்க. ஆனா 8ஆம் இடங்கிறது முழுக்க முழுக்க அது வந்து ஒரு, அது எப்படி போகுதுன்னே தெரியல. 8ங்கிறது பலவித மர்மங்கள் கொண்ட இடம்ங்க. அந்த இடத்துல 2ஆம் இடத்தை அதிபதி அங்க போய் இருக்கிறதால மிகப்பெரிய செலவினங்களையும் பொருளாதார இழப்புகளையும் அந்த ஜாதகர் சந்திக்க நேரிடுகிறார். ரைட். 12ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா செலவினங்கள் உண்டு. எப்படிங்க? 2ஆம் இடத்த அதிபதி 12இல் இருந்தால் செலவினங்கள் உண்டு. ஆனால் அந்த செலவினங்கள் அவருக்காகவா அல்லது பிறருக்காகவா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அவருக்காகவா பிறருக்காகவா? ஏன்னா 12ங்கிறது சுப காரியங்களையும் குறிக்குங்க. மங்கள செலவுகள், குடும்பத்துக்காக செய்யக்கூடிய செலவுகள் எல்லாமே 12ஆம் இடம் தான். இந்த ஹாஸ்பிட்டலைஸ் அப்படின்னு சொல்றது 12 தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா 8 தான் அந்த ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப தீர்க்கமா நமக்கு காட்டுது, மருத்துவ செலவுகளை சொல்றேன். ஆனா அந்த 12ங்கிறது சுப செலவுகளை அதிகம் காட்டுகிறது. நான் பார்த்த அளவுக்கு நிறைய ஜாதகங்கள்ல சுப செலவுகளை குறிப்பிடுவது 12ஆம் இடமாக கருதப்படுகிறது. அப்போ இந்த 2ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்திலே இருப்பது சிறப்பு. லக்னத்தில் இருந்தால் மிகப்பெரிய சிறப்பு. அதுவே 4ஆம் இடத்தில் இருந்தால் மிகப்பெரிய நல்ல பணம் பொருளாதாரம் வந்துடும். ரைட்டுங்களா? அது 6, 8, 12 போவதானால் மிகப்பெரிய சிக்கல்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. சரிங்களா? இதுதான் ஒரு சிம்பிள் லாஜிக்கு. ஒரு ஜாதகத்தை நீங்க பார்த்துட்டு பணம் பொருள் நமக்கு சேருமா சேராதா, அது எப்படி சேருகிறது, அது எப்படி காணாமல் போகிறதுங்கிறத நீங்க தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு தியரி, உங்களுக்கு உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்தது நல்லதொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் vazhi kattu jothidar Sakthivel Gounder. நன்றி.